Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, கடந்த முறை ராமாயணத்தை முதன் முதலா எழுதுனது வந்து அனுமன் தான் அப்படின்றத கண்டுபிடிச்சி சொல்லியிருந்தீங்க.
ம்
அப்ப மகாபாரதத்தை யாருங்க ஐயா எழுதியிருப்பா?
ஆ மகாபாரத்துக்கு பிறகு கிருஷ்ணர் குறைந்தபட்சம் முப்பத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. மகாபாரத்துக்கு பிறகுதான் கிருஷ்ணர் திருக்குறள் எனும் திருக்குறளை எழுதினார், தொல்காப்பியம் எழுதினார். மகாபாரத போரின் அடிப்படையில் சதுரங்க விளையாட்டையும் உருவாக்கினார். அதாவது செஸ்ன்னு சொல்றோமே அந்த விளையாட்டையும் அவர் உருவா உருவாக்கினார். இதையெல்லாம் பார்க்கும்போது மகாபாரத போரை முழுதாக வழிநடத்திய கிருஷ்ணன் தான் மகாபாரத போரின் முதல் வடிவத்தை எழுதியிருக்க வேண்டும்.
ஆ, ஐயா, அப்ப மாரித்தானியாவுக்கு போன அனுமார் வந்து ஆ, வால்மீகின்ற பேர்ல வந்து இந்த ராமாயணத்தை எழுதினா போல, அதை வந்து துட்மோஸ் பின்னால வந்து துட்மோஸ் த்ரீ வந்து மாத்தி எழுதுனது போல, அப்ப இங்க கிருஷ்ணர் எழுதின மகாபாரதத்தை மறுபடியும் இந்த துட்மோஸ் த்ரீ வந்து மாத்தி எழுதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க ஐயா?
ம் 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 வாய்ப்புள்ளது, நிச்சயமா வாய்ப்புள்ளது.
இதற்கு ஆதாரம் இருக்குங்களா ஐயா?
இருக்கு, ஆதாரம் இருக்கு. பிராமண சொன்ன கதைப்படியே வேதவியாசர் மகாபாரதத்தை சொல்ல சொல்ல விநாயகர் தனது தந்தத்தை ஒடித்து எழுதினார் அப்படின்னா அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவே இதற்கு ஆதாரம் தான். ஆனா இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கிருஷ்ணன் சொல்ல சொல்ல வேதவியாசர் எனும் துட்டுமோசு மூன்று எனும் மேசன் எனும் பஃபோமேட் தனது கொம்பை ஒடித்து மகாபாரதத்தை மாற்றி எழுதியது அப்படின்னு தான் நாம் புரிஞ்சுக்கணும். அவர் எந்த மொழியில் எழுதினார்னா மொசாய்க் HieroGlyphic Hebrew-வில் எழுதினார். இந்த மொசாய்க்குன்றது இங்க எப்படி படிக்கணும்னா ஆஃப் மோசஸ்ன்னு படிக்கணும். மோசஸ் அப்படின்றதா மொசாய்க்குன்னு அங்க வருது, வேற ஒண்ணும் இல்லை. நாம கிருஷ்ணனையும் விஷ்ணுவையும் விநாயகர் என்று உருவகப்படுத்துவது போல மூன்று துட்டுமோசுகளையும், துட்மோசு ஒன்று இரண்டு மூன்று ஆகிய மூன்று பேரையும் குறிக்கும் ஒரு வடிவம்தான் பஃபோமேட். இங்க விநாயகர் தந்தத்தை ஒடிச்சு எழுதினார்ன்றது பதிலாக அங்க வந்து பஃபோமேட் தனது கொம்பை ஒடித்து எழுதியிருந்தா நம்ம பார்த்தோம். ஆக இது மாற்றி எழுதணும். வேதவியாசர் சொன்னதை விநாயகர் எழுதினார் என்பதற்கு பதிலாக கிருஷ்ணன் சொன்னதை வேதவியாசர் தனது கொம்பை ஒடித்து மொசாய்க் ஹீரோகிளிபிக் ஹீப்ரூவில் எழுதினார் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? யானையின் தந்தத்தை வச்சு விநாயகர் எழுதினார்னு அங்கே ஏன் வருதுன்னா, துட்மோஸ் த்ரீ எழுதிய மொழி என்பது ஹீரோகிளிப் அப்படின்றது புரியும். அதாவது அவருடைய ஹீப்ரு என்பது எஜிப்சியன் ஹீரோகிளிப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான். ஆச்சுங்களா? இங்கே வேதவியாசர் என்றது துட்மோஸ் மூணு எப்படின்னா, அவன் தான் வந்து வேதாகமங்களை, யூத வேதாகமங்களை எழுதுகிறான். ராமாயணம் மகாபாரதத்தை விரித்து எழுதினான். அதனால அவன் வேதவியாசன் என்று அழைக்கப்படுகிறான் துட்மோஸ் மூன்று. ஸோ அவன் ஹீரோகிளிப் ஹீப்ருவில் எழுதியதால் தான் அது தந்தத்தால் எழுதியது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இங்க தந்தன்றதை ஆட்டுக்கொம்பா நம்ம பார்க்கணும். அதாவது ஹீரோகிளிப் என்பது ஐயர் கிழிப்பு. ஐயர் என்பது சிவனை குறிக்கும். கிழிப்பு என்பது அவர் வந்து இது சுவற்றிலோ அல்லது பலகையிலோ அல்லது தோல் பொருளிலோ கிழித்து எழுதியதுதான் பட எழுத்துக்கள், சித்திர எழுத்துக்கள். சிவனின் எழுத்துக்கள், சித்திர எழுத்துக்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுதான் ஐயர் கிழிப்புன்றதான் ஹீரோகிளிப் அப்படின்னு வருது. அப்ப கிழிச்சு எழுதணும்னா அதுக்கு ஒரு கூர்மையான பொருள் தேவைப்படும். அந்த கூர்மையான பொருளை தான் அவன் யானையின் தந்தம்னு சொல்றான். ஆனா நாம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஆட்டின் கொம்புன்னு புரிஞ்சுக்கணும். பஃபோமெட் என்ற ஆட்டின் கொம்புன்னு புரிஞ்சுக்கணும். அவங்க தலைகீழ சொல்லியிருக்கான். ஆக கிருஷ்ணன் சொன்னதை வேத வியாசர் எனும் துட்மோஸ் மூன்று எனும் மேசன் எனும் பஃபோமெட் தனது கொம்பை ஒடித்து ஹீரோகிளிப் என்ற சித்திரமொழி ஹீப்ரூவில் மகாபாரத்தை எழுதியது என்ற வரலாறை மறைமுகமாக குறிக்கத்தான் வேதவியாசர் சொன்ன சொல்ல விநாயகர் தனது கொம்பை ஒடிச்சு எழுதினார்னு அதை மறைமுகமாக அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது தந்தத்தால் எழுதப்பட்டதுன்ற ஒரு விஷயமே துட்மோஸ் மூன்று ஹீரோகிளிப்பில் எழுதினான் என்பதற்கு ஆதாரமா இருக்கு. இது நம்ம ஆராய்ச்சி பன்னெண்டால வந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஹீப்ரு மொழி எகிப்து ஹீரோகிளிப் மொழியிலிருந்து தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் அவன் என்ன சொல்றான், மொசாய்க் ஹீரோகிளிபிக் ஹீப்ரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மொசாய்க்குன்றது ஆஃப் மோசஸ், மோசஸ்னுடைய அப்படின்னு தான் நம்ம பார்த்துக்கணும். அதான் மொசாய்க். அப்ப ஹீரோகிளிப்ல இருந்து தான் அவர் எழுதியிருக்காரு. ஹீரோகிளிப்பை வச்சு தான் அவர் வந்து இது ஹீப்ரு மொழி வந்ததுன்றதுக்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னா, துட்மோஸ் த்ரீ உருவாக்கிய ஹீரோகிளிபிக் ஹீப்ரு மொழியிலும் இருபத்தி ரெண்டு எழுத்து தான், இப்ப இருக்கிற ஹீப்ரு மொழியிலும் இருபத்தி ரெண்டு எழுத்து தான். அது சும்மா கொஞ்சம் இந்த வவ்வல்ஸு கொஞ்சம் கோடு மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்காங்க. அது வந்து மற்றபடி எழுத்து இருபத்தி ரெண்டு தான். துட்மோஸ் மூணு இருபத்தி ரெண்டு எழுத்துக்களை வைத்து தான் ஹீரோகிளிப்பை வச்சுக்கிட்டு தான் அவன் ஹீப்ரு எழுதுனான். இப்போ இருக்கிற ஹீப்ருவும் அதே இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் தான். ஆக எகிப்துடைய ஹீரோகிளிப்பை வச்சுக்கிட்டு தான் துட்மோஸ் மூன்று தனது ஹீப்ரு மொழியை உருவாக்கினான் என்பதற்கு இது ஒரு பெரும் ஆதாரமா இருக்கு. அதே போலதான் பிராமணர்கள் வந்து தேவநாகரி எழுதும்போது தமிழை காப்பிடிச்சு தான் எழுதுனாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஆதாரம் சொன்னோம்னா, அவங்க கான்றதும் தமிழ் கான்றதும் ஒண்ணுதான், ஒன்னே தான் இருக்கும், ரெண்டும் ஒண்ணுதான் இருக்கும். அதுக்கு மேல கோடு நீட்டு போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப தமிழை காப்பியடித்து தான் அவங்க தேவநாகரி உருவாக்குறாங்க. அவனுமே துட்மோஸ் மூன்றும் எஜிப்சியன் ஹீரோகிளிப்பை காப்பியடிச்சு தான் அவனுடைய முதல் வருஷன், அதாவது ஹீப்ரு மொழியினுடைய முதல் வருஷனை உருவாக்குறான். அதாவது துட்மோஸ் மூன்று எழுதுறான்றதுக்கு முக்கியமான ஆதாரமா நான் தொகுத்து சொல்றதா இருந்ததுன்னா, தந்தத்தால் எழுதப்பட்டது, யானையின் தந்தத்தால் எழுதப்பட்டதுன்றதுதான் அது ஆதாரமா இருக்கு. ஏன்னா தந்தம் போன்ற கூர்மையான பொருளை எதை எழுதுவீங்க? சித்திர எழுத்து தான் எழுத முடியும். இப்ப அதுவே மகாபாரதம் துட்டுமோசால் ஹீரோகிளிப்பில் மாற்றி எழுதப்பட்டது அப்படின்றதுக்கு ஆதாரமா இருக்கு. அவன் ஹீப்ரோல் தான் எழுதினான். ஆனா அந்த ஹீப்ரோ வந்து ஹீரோகிளிப்பை தழுவி எழுதப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான். இதான் நான் இறுதியா சொல்ற ஒரு விஷயம். அதாவது துட்மோஸ் மூணுனுடைய பாட்டனார் துட்மோஸ் ஒன்று, அவன்தான் எகிப்து அரசாட்சியை ஆற்றில் வந்த சதியின் மூலமாக கைப்பற்றுபவன், யூதனாகிய அவன் கைப்பற்றுகிறான். ஆச்சுங்களா? அந்த துட்மோஸ் ஒன்றின் பாத்திரம்தான் மகாபாரதத்துல கர்ணன் பாத்திரமா வந்திருக்கு. ஆச்சுங்களா? ஏன் அப்படி வந்திருக்கு நாம் சொல்றோம்னா, துட்மோஸ் ஒன்று ஆற்றில் பேழையில் வந்தவன், அதே போல கர்ணனும் ஆற்றில் பேழையில் வந்தவன். துட்மோஸ் ஒன்னினுடைய கடவுள் எலோஹிம். எலோஹிம்னா சூரியன், சூரியனை குறிக்கும் சிவன் அப்படி வச்சுக்கலாம். சிவனின் சூரிய வடிவ வடிவம்னு வச்சுக்கலாம். சிவனின் இஸ்லாமிய வடிவம் வந்து அல்லாஹ், சிவனின் யூத வடிவம் என்பது எலோஹிம். இங்க அல்லான்றது வந்து நிலவை குறிக்கும், எலோஹிம் என்பது சூரியனை குறிக்கும். வச்சுங்களா? அப்ப துட்மோஸ் வந்து சூரியனுக்கு பிறந்தவன் தான் இல்லையா? அவங்க கடவுள் அதுதான். இங்க கர்ணன் வந்து சூரியனுக்கு தான் குந்தி பெற்றிருப்பா. இதுதான் அந்த ஒற்றுமை. அப்ப துட்மோஸ் ஒன்றுக்கு இணையான தமிழக ஆளுமையாக கர்ணனை கொண்டு வந்திருக்காங்க. துட்மோஸ் ஒன்று மேசன் என்ற ரகசிய அமைப்பை தோற்றுவித்தவன். இங்க கர்ணன் என்பவன் மேசன் என்ற சாதியைச் சேர்ந்தவன். மேசம் என்றால் மே என்று சத்தம் எழுப்பும் வல்லாடுகள். அந்த வல்லாட்டை மேய்ப்பவன் மேசன்.
இப்படித்தான் கர்ணனுக்கு மேசன்ற சாதி பெயர் வருது, தொழில் பெயர் வருது. ஆனா அந்த மேசன் துட்மோஸ் ஒன்னும் மேசன் தான். அவன் எப்படி மேசன் ஆகிறான்னா, அவன் மேசன் என்ற ரகசிய அமைப்பை தோற்றுவிக்கிறான். யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உலக மக்களை எல்லாம் ஆடு மாடுகளா பாக்குறாங்க, கோயும். அப்ப நம்மளாம் வல்லாடா பாக்குறாங்க. நம்ம வல்லாடுகளாகிய உலக மக்களை மேய்ப்பவன் யூதன். அதனால துட்டுமோசு தான் உருவாக்கிய ரகசிய அமைப்பை உலக மக்களை ரகசியமாக தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக துட்டுமோஸ் ஒன்று உருவாக்கிய ரகசிய அமைப்பின் பெயர் மேசன். அது வல்லாட்டை மேய்ப்பவனைத்தான் குறிக்கிறது. இந்த அடிப்படையில் தான் துட்டுமோஸ் ஒன்னுக்கு இணையான இந்திய ஆளுமையாக கர்ணன் கொண்டு வரப்பட்டான். அந்த கர்ணன் யாருன்னா ஆடு மேய்ப்பவர்களின் தலைவனான தட்சகன் இல்லையா? தட்சகன் தான் ஆடு மேய்ப்பவர்களின் தலைவன். அவன்தான் கர்ணன் என்ற பாத்திரமாக எழுதப்பட்டுள்ளான். இந்த கர்ணன் என்ன கரணன் அர்த்தம். கர்ணன் என்றால் கொடையாளி என்று அர்த்தம். ஆடு தன்னையே கொடையாக கொடுத்துக் கொள்கிறது. அதனால இது வந்து கர்ணன்ற பாத்திரத்துல வச்சிருக்கான். ஆனா இந்த ரெண்டு பாத்திரமும் பொருந்தாது. இது மேசன்ற ஒரு அடிப்படையில் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் வருது ஒழிய, மற்றபடி இவர் வந்து கொடையாளி, ஆனா அவன் கொலகாரன். அதாவது கர்ணன் கொடையாளி, துட்டுமோஸ் ஒன்று கொடிய கொலைகாரன். அதனால இது பொருந்தாது ஆச்சுங்களா? ஆனால் துட்டுமோஸ் ஒன்றுக்கு இணையான பாத்திரமாக கர்ணன் வந்திருப்பதே இன்னும் ஒரு ஆதாரமாக நான் வைக்கின்றேன்.
ஐயா, துக்குமோஸ் ஒண்ணுக்கு இணையா மகாபாரத இதிகாசத்துல கர்ணனை இணைக்க வேண்டிய தேவை என்னங்கய்யா இருந்தது?
ம். ம். ஆ அதாவது பாலஸ்தீனத்தை தமிழகத்தின் மிரர் சைட்டாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் நான் சொல்லியிருக்கேன். இது ஏன்? இது அவங்களுக்கு தமிழகத்தில் நடத்த முடியாத சடங்குகளை வேறொரு இடத்தில் நடத்தி ஆகணும். அதுக்காகத்தான் அவங்க வந்து அந்த பாலஸ்தீன மிரர் சைட்டை உருவாக்கி இருக்கிறாங்கன்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, இரண்டாம் மகாபாரதத்தை தமிழகத்தில் நடத்த முடியாமல் போனாலும் போகலாம்னு. ஏன்னா கிருஷ்ணன் மேல அவங்களுக்கு அவ்வளோ பயம், துட்டுமோஸ்க்கு அந்த பயம் இருந்திருக்கு. அதனால ஒருவேளை இரண்டாம் மகாபாரதத்தை தமிழகத்தில் நடத்த முடியாமல் போனால், அது சார்ந்த சடங்குகளை தமிழகத்தில் நடத்த முடியாமல் போனால் அதை நடத்த இன்னொரு இடம் வேணும். அதுக்காகத்தான் அவங்க வந்து பாலஸ்தீனத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இலக்கியத்திலும் இங்க இருக்கிற ஆளுமைக்கு ஒரு இணையான ஒரு ஆளுமை அங்க உருவாக்கப்படணும், அல்லது அங்க இருக்கிற ஆளுமைக்கு ஒரு இணையான ஒரு ஆளுமை இங்க உருவாக்கப்படணும். ஆச்சுங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, தமிழகத்தின் சகுனி தான் பாலஸ்தீனத்துல ஜேக்கப். இங்க சகுனி கிருஷ்ணனோடு தாமிரபரணி ஆற்றின் கரையில் மகாபாரத சண்டை மேற்கொண்டது போல அங்கு ஜேக்கப்பு ஒரு இரவு முழுவதும் ஜபக் என்ற ஆற்றின் கரையில் ஒரு ஏஞ்சலோடு மல்யுத்தம் செய்தான். விடியும் போது அந்த ஏஞ்சல் சொல்லும், என்னை விட நான் போறேன் அப்படின்னு சொல்லும். இல்லை இல்லை நான் உன்னை போக விட மாட்டேன், என்னை நீ ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போகணும்னு ஜேக்கப் சொல்லுவான். அந்த ஏஞ்சல் உன் பேர் என்னன்னு கேட்கும். இவன் இவன் வந்து ஜேக்கப்னு சொல்லுவான். இன்னும் உன் பேர் ஜேக்கப் இல்லை, நீ இனிமே இஸ்ரேல் என்று அழைக்கப்படுவாய் அப்படின்ட்டு சொல்லுது. அதாவது அந்த ஏஞ்சல் இஸ்ரேல் தேசத்துக்கு பெயர் வைத்தது மாதிரி காமிச்சிருக்காங்க ஆச்சுங்களா. அந்த ஏஞ்சல்ன்றது யாருன்னா கிருஷ்ணன் தான். அந்த மல்யுத்தத்தின் வாயிலாக ஜேக்கப்புக்கு ஒரு கால் ஒடிஞ்சிரும், இடது கால் ஒடிஞ்சிரும். அவன் நொண்டி நடந்தான்னு கூட சொல்லுவாங்க. இதுவே இந்த வாலுன்ற படத்துல கூட சந்தானம் காமெடி ஒன்று இருந்தது. அவனு ராத்திரி பூரா முறைச்சிக்கிட்டு நிற்பாங்க, விடிகாலம் நொண்டிக்கிட்டு வருவான். யூத வேதாகமத்தில் இருக்கிறத சினிமா காமெடியாகவும் கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்றது ஒரு முக்கியமான ஒரு செய்தி அது. அப்ப இங்க இருக்கிற சகுனிக்கு இணையான ஆளுமை தான் அங்க வந்து ஜேக்கப். இன்ஃபேக்ட் இதுல இருந்து தான் நான் வந்து கிருஷ்ணன் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெயர் வச்சாருன்றதை நான் கண்டுபிடிச்சேன். ஒன்று தெரியுதுங்களா? இப்படித்தான் மறைமுகமா அவங்க வந்து கதை சொல்லுவார்கள். ஏன்னா அவங்க எப்படிலாம் யோசிப்பான்னு எனக்கு இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு. அதுல இருந்து தான் உண்மையிலேயே கிருஷ்ணன் தான் தமிழ்நாட்டுக்கு பெயர் வச்சாருன்றத கிருஷ்ணன் தான் இஸ்ரேலுக்கு பெயர் வச்சாருன்ற அந்த பொய்க்கதையிலிருந்து நான் எடுத்தேன். இஸ்ரேலுக்கு கிருஷ்ணன் பெயர் வைக்கல ஆச்சுங்களா. ஆனா அப்படி வச்சுதான் சொல்றது என்னன்னா, அவன் மறைமுகம் என்ன சொல்றான்னா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்னு பேர் வச்சதோ தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்னு பேர் வச்சது கிருஷ்ணன் தான். தமிழ்னா முருகன் தான். முருகனின் பெயரால் தமிழுக்கு பெயர் வச்சவர், மொழிக்கு பெயர் வச்சவர் கிருஷ்ணன் தான். அது அப்படிதான் நான் எடுத்தது. ஆக அதே போல இங்க ராமனுக்கு இணையான பாலஸ்தீன ஆளுமை என்பது ஆபிரகாம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இணையான ஆளுமையை அவங்க வைக்கிறாங்க. அதே போலத்தான் அங்க துட்டுமோஸ்க்கு இணையான ஆளுமையாக இந்த மகாபாரத இதிகாசத்தில் கர்ணனை வைத்திருக்கிறார். அந்த கர்ணன் யாருன்னா ஆடு மேய்ப்பவன் தலைவனான தட்சகனை குறித்த ஒரு பாத்திரம் தான் அது. கர்ணன் என்பது கொடையாளி என்ற பெயர்ல வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இது பொருந்தாது. அவன் வந்து ரகசிய அமைப்பை தோற்றி தோற்றுவித்ததால் அவன் மேசன். இவன் உண்மையிலேயே மேசன், ஆடு மேய்த்ததால் மேசன். இல்லை இன்னொன்னையும் தெரிஞ்சுங்க, துட்டுமோஸ் வந்து மேசன் என்ற அமைப்பை உருவாக்கி அதுக்கு பஃபோமெட் என்ற ஆடை அடையாளமா வச்சு மேசன்ற அமைப்பை உருவாக்கி அராஜகங்கள் செய்யறான். அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டில் பரசுராமன் செய்ததையெல்லாம் ஈஜிப்தில் துட்மோஸ் ஒன்று செய்கிறான். அதாவது அங்கிருந்த நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் ஒழித்து கட்டி அந்த மக்களை கற்கால வாழ்க்கை முறைக்கு உட்படுத்துகிறான் துட்மோஸ் ஒன்று. இதை எதிர்த்துத்தான் அங்கே அவனுக்கு எதிராக புரட்சி வெடிக்கிறது. அந்த புரட்சியை அடக்குவதற்காகத்தான் அவன் தனது ரகசிய அமைப்பின் மூலமாக பத்து பிளேகுகளை அந்த மக்களின் மீது ஏவி புரட்சியை ஒடுக்குகிறான். இதான் உண்மை. அப்ப அந்த பத்து பிளேகுல ஒண்ணு வந்து அம்மை நோயும் தான். அந்த அம்மை நோயைத்தான் பரசுராமன் பிற்காலத்துல இங்க கொண்டு வந்தான். ஆக இந்த துட்மோஸ் ஒன்னை எப்படி நீங்க கர்ணனோட சேர்ப்பீங்க? மேசன்ற ஒரே ஒரு பெயர் காரணத்தால மட்டும்தான் நீங்க நினைக்க முடியும் ஒழிய அவன் குணாதிசயம் வேற, கர்ணன் குணாதிசயம் வேற. அதனால இந்த இது பொருந்தாது அப்படின்னு தான் நான் சொல்றேன். துட்மோஸ் ஒண்ணுக்கு இணையான ஆளுமையாக இங்க கர்ணனை அவர்கள் புகுத்தினார்கள். இன்னொன்னு புகுத்தப்பட்டதும் இல்லை இது. ஏன்னா ஏற்கனவே இங்க இருந்த ஆடு மேய்ப்பவர்களை வந்து கௌரவர்களைத்தான் ஆதரிச்சாங்க. ஏன்னா ஆடு மேய்க்கிறவனுக்கு வந்து விவசாயம் ஒத்து வராது. காட்டெல்லாம் அழிச்சிட்டு விவசாயம் பண்ணி போட்டீங்கன்னா ஆடு மேய்கிறதுக்கு காடு ஏது? அதுவும் தென் தமிழ் குறுகலா இருக்கிற இடம். அதனால பயந்து போய் என்னடா முழு விவசாயம் வந்து போனா நம்ம எங்கடா ஆடு மேய்க்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து விவசாயத்துக்கு வர முடியாது. அவன் பரம்பரை தொழில் ஆடு மேய்க்கிறது தான். அதனாலதான் அவங்க வந்து பாண்டவர்களுக்கு எதிராக போயிட்டு கௌரவரோட சேர்ந்துக்கிறாங்க. இது உண்மைதான். இந்த உண்மை பாத்திரத்தை தான் வந்து தட்சகனத்தான் கர்ணன்ற பேர்ல துட்டுமோசுக்கு இணையான பாத்திரமா வச்சுறாங்க. கர்ணன் ஆத்துலயும் வரல, அவன் சூரியனுக்கும் பிறக்கல, இதெல்லாம் கட்டுக்கதை. ஆனா உண்மையிலேயே ஆத்துல வந்தவன் யாரு? துட்டுமோஸ் ஒண்ணு. அவன் ஏன் ஆத்துல வந்தான்? எகிப்து அரசாங்கத்தை நாடார்களிடமிருந்து அலேக்காக பொருளாதார செலவில்லாமல் கத்தியின்றி ரத்தமின்றி யூதர்களின் கைவசம் மாற்றிக்கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட சதிதான் துட்டுமோஸ் ஆற்றில் வந்தது. அது உண்மை சம்பவம். கர்ணன் ஆற்றில் வந்தது பொய் சம்பவம். கர்ணன்ற பாத்திரமே பொய் தான். இன்னொன்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கர்ணனை இவன் ஆடு மேய்ப்பவரும் தலைவன் தான், ஆனா ஆடாவே தான் சித்தரிச்சிருப்பாங்க. ஏன்னா கவச குண்டலங்களோடு பிறந்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கவசம்ன்றது கொம்பு, ஆட்டோட கொம்பு. குண்டலம்ன்றது இந்த ஆட்டுக்கு ரெண்டு இது தொங்கும், சத தொங்குங்க. நீங்க பார்த்திருப்பீங்க இந்த படத்துல பாருங்க, இது ரெண்டு தொங்கும். கவச குண்டலங்களோட பிறந்தான்னு சொல்றது அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. கவசம்ன்றது கொம்பு. ஆனா கர்ணனுக்கு என்ன பண்ணும், இது மார்பிள போட்டிருக்கிற கவசம்ன்ற மாதிரி காமிப்பாங்க. நல்ல குசும்பு. அப்புறம் கண்ணன் செஞ்சோற்று கடன் செய்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டை நாம தானே மேய்க்கிறோம் இல்லையா? அது சோறு போடுறது நாம தானேயா, நாம தானே மேய்க்கிறோம், அது உயிரை கொடுக்குது, அதான் செஞ்சோற்று கடன். புரியுதுங்களா? அப்புறம் கர்ணன் அங்கதேசத்தை ஆண்டான்னு சொல்லுவாங்க.
ஆட்டின் அங்கங்களையெல்லாம் சாப்பிட்றான் இல்லையா? தலைக்கறி, இது என்ன பவுலு இல்லையா, என்னன்னு சொல்லுவாங்களே அந்த குடல் கறி, ஆட் காட்டுக்கால் சூப்பு, அங்கங்கள் அனைத்தையும் சாப்பிட்டு போறோம் நாம. அது முழுசா தன்னை தன்னை ஈகை செய்து கொள்கிறது. அதான் கொடையாளி வச்சுங்களா. அது இன்னொன்னு, அதுல இன்னொன்னு ரொம்ப விசித்திரமா இது வரும். கடைசியில அவன் சாக்க முடியாம கிடப்பான் கர்ணன். ஏன்னா அவன் செஞ்ச தர்மம் தான் அவனுக்கு உயிர் இது உயிரை பிரிக்க மாட்டேங்குதான். அதனால வந்து கிருஷ்ணன் வந்து உனது த தான தர்மங்களை எல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடுத்துரு அப்படிமா. அது ரொம்ப கொடுமையா தெரியும் நமக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா கொடுமையா தெரியும். ஆனா அது கொடுமை இல்லை. எப்படின்னா ஆடு தன்னை கொடுத்துக் கொள்கிறது, ஆனா தன்னா தானாக அது கொடுத்துக் கொள்வதில்லை. என்னை வெட்டி சாப்பிடுன்னு தான் சொல்லும். ஆனா அதை யார் பிடிச்சு கொடுக்குறோம்? யாரு? ஆட்டுக்கு உரிமையாளர். ஆட்டுக்கு உரிமையாளர் யாரு? கிருஷ்ணன் தானையா. ஆயர்களுக்கும் கோணர்களுக்கும் தலைவன் யாரு? கிருஷ்ணன் தானே. அப்ப அவர் தானே பிடிச்சு கொடுக்குறாரு ஆடு. அப்ப அந்த புண்ணியம் யாருக்கு போய் சேரும்? கிருஷ்ணன் தான் போய் சேரும். அதை தான் இங்க அழகாக உனது தான தர்மத்தினால பலனை எனக்கு நீ தாரை வார்த்து கொடுது. எல்லாம் அழுவாங்க, ஐயோ கர்ணா செஞ்ச புண்ணியங்களும் கூட நீ கொடுத்துட்டியே அப்படின்னு. உள்ளத்தில் நல்ல உள்ளம் அருமையா ஜோடிச்சு எழுதியிருக்கான். இதை துட்டுமோசா எழுதியிருப்பான்னு நினைக்கிறேன். அதை தழுவி ஐந்தாம் நூற்றாண்டு பிராமணர்கள் இன்னும் கண்ணுகாத மூச்சு மூக்கு வச்சு அழகா எழுதியிருக்கிறாங்க. ஆச்சா, இதுதான் அந்த அந்த வரலாறு, இனிய வரலாறு. ம் சரி.
ஆமாங்க ஐயா, கர்ணனை வச்சு நல்லா காமெடி பண்ணியிருப்பானுங்க.
ம்
ஆனா ஐயா, இப்போ துட்மோஸ் ஒண்ணுக்கு வந்து கர்ணனை வந்து இணையா வந்து சித்தரிச்சு எழுதுனது இந்திய பிராமணனா கூட இருக்கலாம்ல.
ம்
ஏன் வந்து துட்மோஸ் மூணு தான் வந்து எழுதியிருக்கணுன்ற அவசியம் ஏதாவது இருக்காங்க ஐயா? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்காங்க ஐயா?
ஆ நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு. அதுதான் முக்கியமான ஒரு காரணமா நான் சொல்றேன் இப்ப. அதாவது நான் சொன்னேன், துட்டுமோஸ் ஒன்றுக்கு இணையான பாத்திரமா அங்க இருந்தது கர்ணனை அவங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா அது பொருந்தாதுன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் மேசன்ற ஒரே அந்த அந்த ஒரு சொல்லுதான் அவங்க அவங்க இணைச்சது வந்து காரணம். கர்ணன் கொடையாளி, ஆனா துட்டுமோஸ் ஒன்று கொலகாரன். அந்த பத்து பிள்ளைகள் ஏவி அந்த அந்த நாட்டினுடைய விஞ்ஞான தொழில்நுட்பங்களை அழிச்சு அவ்வளோ பெரிய அழிவை செஞ்சவன். அப்போ அவங்களுக்கு பொருந்தாது. ஆனா பொருந்துற ஆளும் யாரு தமிழ்நாட்டுல? பரசுராமன் தான். துட்டுமோஸ் வந்து அங்க பத்து பிளேகள் ஏவினா அதுல ஒண்ணு அம்மை நோய். அந்த ஒரு அம்மை நோய் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தி இங்கேயும் நமது விஞ்ஞான தொழில்நுட்பங்களை எல்லாம் அழிச்சு நமது கற்கால வாழ்க்கைக்கு எடுத்து சென்றவன் பரசுராமன் தான். அதாவது ஈஜிப்துக்கு துட்மோஸ் ஒண்ணு எப்படியோ அப்படி தமிழ்நாட்டுக்கு பரசுராமன் தான். அப்ப துட்மோஸ் ஒண்ணு ஏன் கர்ணன் எழுதினாங்க? ஏன்னா துட்மோஸ் ஒன்றின் காலத்தில், அதாவது கிமு ஆயிரத்தி ஐநூறுகளில் பரசுராமன் இங்கே வரவில்லை. பரசுராமன்ற பாத்திரமே இல்லை.
அதனால மிரர் சைட்டுன்றதால அந்த துட்டுமோசுக்கு இணையான ஒரு ஆளுமை இங்க இருக்கணுன்றதால மேசன் என்ற பெயரின் அடிப்படையில் துட்மோசு ஒன்றுக்கு இணையாக அவங்க எழுதிட்டாங்க. ஆனால் கிருஷ்ணனின் மகாபாரதத்தை இந்திய பிராமணர்கள் சமஸ்கிருதத்தில் தழுவி எழுதியிருந்தால் அவர்கள் துட்டுமோசு ஒன்றுக்கு இணையான பாத்திரமாக பரசுராமனைத்தான் குறித்து எழுதியிருப்பார். அவன்தான் இவனுக்கு பொருத்தமானவன். பரசுராமன் ஆற்றில் பேழையில் வந்தான், அவனும் சூரியபுத்திரன் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி எழுதப்படலை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்திய பிராமணர்கள் கிருஷ்ணனின் மகாபாரதத்தை இந்திய பிராமணர்கள் தழுவி எழுதியிருந்தால் கர்ணனுக்கு பதிலாக அவர்கள் துட்டுமோசுக்கு நேரான ஆளுமையாக பரசுராமனை குறித்து தான் எழுதியிருப்பார்கள். ஆனால் அப்படி எழுதப்படலை. அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, துட்மோசு மூன்று எழுதியதை துட்மோஸ் மூன்றினுடைய பாட்டனார் தான் துட்மோஸ் ஒன்று. ஆக துட்மோசு மூன்று எழுதியதை வழிமொழிந்து இவர்கள் தனது சமஸ்கிருத ராமாயணத்தை எழுதியதால் தான் இங்கு பரசுராமன் இடம்பெறவில்லை. ஏன்னா பரசுராமனின் காலம் வந்து மூன்றாம் நூற்றாண்டு, இவங்க மகாபாரதம் எழுதுனது வந்து ஐந்தாம் நூற்றாண்டு கிபி, சரிங்களா? பரசுராமன் கிபி மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தவன். அப்ப அதுக்கப்புறம் இருநூறு வருஷம் கழிச்சு தான் இவங்க வந்து மகாபாரதத்தை சமஸ்கிருதத்தில் எழுதுறாங்கன்னும் போது அப்ப இவங்க யாரை பத்தி எழுதிருக்கணும்? இருநூறு வருஷம் கடந்துருச்சு இல்லையா? பரசுராமன் யாரு என்ன பண்ணான்ற எல்லாம் தெரிஞ்சிருக்கு இல்லையா? அப்ப இவங்க பரசுராமனை தானே எழுதியிருக்கணும். ஆனா அவன் வந்து ஆடு மேய்க்கிற கர்ணனை தானே எழுதுறாங்க. அதனால்தான் கிருஷ்ணனின் மகாபாரதத்தை துட்மோஸ் மூன்று தனது HieroGlyphic Hebrew மொழியில் முதன் முதலாக மாற்றி எழுதுகிறான். அதை மீண்டும் விரித்து ஒரு லட்சம் பாடல்களாக சமஸ்கிருதத்தில் மாற்றி உருமாற்றி எழுதியவர்கள் தான் இந்திய பிராமணர்கள். நான் இதுதான் ஆதாரமா வைக்கிறேன். ஏன்னா துட்மோஸ் ஒண்ணுக்கு இணையான ஆளுமை பரசுராமன் தான், கர்ணன் அல்ல. இந்த இந்த ஒன்றை வைத்துக்கொண்டுதான் துட்மோஸ் தான் அந்த மூணு தான் அந்த மகாபாரதத்தை எழுதிக்கணும்னு சொல்றேன். அதுக்கு இன்னொரு ஆதாரம் நான் வச்சது என்னன்னா, அந்த விநாயகர் வந்து தந்தத்தால் எழுதினார்ன்றது. தந்தத்தால் எழுதணும்னா அது ஹீரோகிளிப்பாக தான் இருக்க முடியும். கிழிச்சு கிழிச்சு எழுதுறது, ஐயர் கிழிப்பு ஹீரோகிளிப்பு அப்படின்றது. அதனால்தான் அந்த வேதவியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் தந்தத்தை ஒடிச்சு எழுதினார் சொன்னது என்னன்னா, அந்த வேதவியாசர் என்பது வந்து துட்டுமோசு மூன்று, கணபதி என்பது கிருஷ்ணன். ஆனா கிருஷ்ணன் சொல்ல சொல்ல வேதவியாசர் என்ற பஃபோமிட்டு தனது ஆட்டு கொம்பை எடுத்து எழுதியதுன்னு தான் அவன் புரிஞ்சுக்கணும். இது இந்த இரண்டு காரணங்களும் ஒன்றா வர்றதால ஆஹ் துட்மோஸ் மூன்று தான் கிருஷ்ணனின் மகாபாரதத்தை மாற்றி எழுதியவர், முதன் முதலாக மாற்றி எழுதியவன். அதன் பிறகு அதை வழிமொழிந்து எழுதியவர்கள் வந்து இந்திய பிராமணர்கள் ஐந்தாம் நூற்றாண்டில் அப்படின்றத நான் இது உறுதியாக சொல்கிறேன். துட்மோஸ் மூன்று தான் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் எழுதுறான், ஜூடாயிசத்தை உருவாக்குறான், அப்புறம் வந்து ராமாயண காவியத்தை அவன் மாற்றி எழுதுறான் அப்படின்னும் போது அப்போ அவன் தான் வேதவியாசன். ஸோ அந்த கருத்துக்கு நான் வந்துட்டேன். அதனால் அப்போ அவன் தான் வந்து ஹீப்ரு மொழியை உருவாக்கியிருக்கணும்னு நினச்சேன் நான். ஆனால் அதுக்கு அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹீப்ரு மொழியே வந்து ஹீரோகிளிப்பை அடிப்படையாக வச்சு தான் உருவாக்கியிருக்கான். அவன் இருபத்தி ரெண்டு எழுத்து தான் வச்சு உருவாக்கினான். அதே தான் இன்னி வரைக்கும் இருக்குது. அதனுடைய வடிவங்கள் கொஞ்சம் மாறி இருந்தாலும் கூட அதே இருபத்தி ரெண்டு எழுத்து தான். அதனால தான் அவங்க சொல்றாங்க மொசாய்க்கு HieroGlyphic Hebrew அப்படின்றாங்க. அது மொசாய்க்குன்றது மோசஸ் குறி, மோசஸ் தான் அது குறிக்குது. அப்ப இந்த மாபெரும் செய்தி இந்த ஆய்வின் மூலமாக இப்ப இன்னைக்கு நம்ம வெளியே வந்திருக்குது. It's a great thing. Let போன இந்த மாதிரி நான் சிந்திச்சிருக்க மாட்டேன் சமீபத்தில். ஆக அவர்கள் எதையும் தானாக உருவாக்கியது கிடையாது, எல்லாம் காப்பி அடிச்சு தான். நமது தமிழை காப்பி அடிச்சு தான் இது தேவநாகரியை உருவாக்குனாங்க. அங்கே ஹீரோகிளிப்பின்ற தமிழரின் எழுத்து வடிவத்தை காப்பி அடிச்சு தான் வந்து அவங்க ஹீரோகிளிபிக் ஹீப்ருன்ற முதல் ஹீப்ரு மொழியை உருவாக்குறாங்க. ஸோ எல்லாம் காப்பி தான்.